Hi everyone, day in my life video after a long டைமுக்கு அப்புறம் Friday morning ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணோன்னு இருந்தேன். பட் ஆனால் அன்னைக்கு அவங்களுக்கு ஆஃபீஸில் லஞ்ச் இருந்ததுனால வெறும் சாலட் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இருக்க போது சாலட்க்கு வேர்க்கடலை வேக வச்சு சேர்த்துருக்கேன். அது கூட கேரட், குக்கும்பர், வெங்காயம், நீங்கள் மின்ட், கோரியாண்டர் என்னென்ன ஃப்ளேவருக்கு வேணுமோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன் ஈவன் இஞ்சி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஹெல்தி தான். நான் வந்து கோரியாண்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட லெமன் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நான் வந்து சியா சீட்ஸும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிடலாம். ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக இந்த ஜார் வந்து நான் தெமுல வாங்கினேன். இந்த சாலட் கண்டெய்னர் ஜஸ்ட் 3 dirham 60 ஃபில்ஸுக்கு தான் நான் வாங்கினேன். நல்ல ஆஃபரில் இருந்தது. அண்ட் இது மாதிரி நிறைய திங்ஸ் வந்துட்டு இருக்குது தெமுல. அதோட லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு 30% ஆஃப் இருக்குது, 50% ஆஃபர்லாம் இருக்குது. ஸோ நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த கண்டெய்னரில் மேலே ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் வரும். அதில் பாதாம் வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் எக் வந்துட்டு காரில் போகும்போது சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ அது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி அதுவும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிட்றதுக்கு உளுந்து கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். இப்போ உளுந்தில் வந்து கஞ்சி மாதிரி ரெடி பண்ணிட்டேன். லைட்டாக அதில் உப்பு போட்டு இப்போ நான் தயிர் வந்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சம் பீட் பண்ண போகிறேன். இதை வந்து கொஞ்சம் தாளித்து விட போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு இப்போ இந்த தயிரில் மோரில் சேர்த்துக்கலாம். தயிரில் மோர் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணும். அதுக்கப்புறம் செஞ்சு வச்சிருக்க உளுந்தங்கஞ்சியில் மோர் வந்து தாளித்த மோரை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஃபுல் கப் குடிச்சோன்னு வச்சுங்க, செம்ம ஹெல்தி இது. உளுந்து வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம முக்கியமாக லேடிஸ்க்கு. ஸோ அதனால் காலையில் இது வெறும் வயிற்றுல குடிக்கும் போது மோரோட குடிக்கும் போது நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும். அண்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால பசங்களாம் ஏந்திரிக்கல, லேட்டாக தான் ஏந்திரிச்சாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் கிளப்பிட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட் உளுந்து கஞ்சி குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு அன்னைக்கு லஞ்சுக்கு வந்துட்டு ஃப்ரைடேல அதனால மட்டன் பிரியாணி தான். மட்டன் பிரியாணி, மாங்காய் பச்சடி, அதுக்கப்புறம் மட்டன் கட்லெட் இது மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அவுட்ஃபிட் ஆஃப் the டே நஹியானுக்கு ஒரு ஷர்ட்டு பேண்ட்டு, இவரும் ரெடி ஆகிட்டாரு குளிச்சு. அதுக்கப்புறம் அண்ணனும் குளிச்சு ரெடி ஆயிருக்காரு. இன்னும் மஸ்ஜித் போகணும் அந்த டைமில். அப்புறம் நானும் குளிச்சு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கூட தயிரெல்லாம் இல்லை அதெல்லாம் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு சமைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னு. அதுக்கப்புறம் அறக்க பறக்க அதையும் அரைச்சிட்டு ஒழுங்காக பிளான் பண்ணலைன்னா அப்படி தான், அறக்க பறக்க பிளான் பண்ணாலே எல்லாமே சொதப்பிடும். அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் லேட் ஆனப்பே தெரியும் இந்த வீடியோ நான் கம்ப்ளீட்டாக எடுக்க மாட்டேன்னு. அப்புறம் லைட்டாக தான் நான் எடுத்தேன். மட்டன் பிரியாணி தான் தனியாக மட்டனை வேக வச்சு இதில் ஆட் பண்ண போகிறேன். பிரியாணி புலாவ்னாலே பாஸ்மதி ரைஸ் தான். சரி இந்த டைம் நம்ம ஜீரக சம்பா ரைஸில் போடலான்னு அப்போ தான் ஆர்டர் பண்ணேன். என்ன தான் நம்ம அவசர அவசரமாக வேலை பார்த்தாலும் அந்த டைம் சாப்பிட்ற டைம் வந்து கண்டிப்பாக தொட்டுரும். இதுக்கு மேலே நான் பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தால் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க இன்னும் லேட் ஆயிருமே, நான் அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டேன். இது இன்கம்ப்ளீட் வீடியோ தான் எனக்கு தெரியும். ஆனாலுமே பிரேக்ஃபாஸ்ட்லாம் ஒரு கம்ப்ளீட் கண்டென்ட் அதில் இருந்ததுனால சரி இந்த எடுத்த வரையும் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் நான் இன்னைக்கு போஸ்ட் பண்ணிட்டேன். மாங்காய் பச்சடி சைடில் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணி ரைத்தா பண்ணேன், பச்சடி பண்ணேன், அதுக்கப்புறம் ப்ளஸ் கறி கட்லெட் இதெல்லாம் பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சு வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருச்சு.